ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ganesh raghav. இன்னைக்கு நம்ம திருச்சி மாவட்டத்தில் திருச்சிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற திருமாந்துறை அப்படின்ற ஊரில் இருக்கிற ஆம்ரவனேஸ்வரர் திருக்கோயிலுக்கு போக போகிறோங்க. இந்த கோயில் இரநூத்தி எழுபத்தி ஆறு padal petra ஸ்தலங்களுள் ஒன்று. ரொம்ப முக்கியமான பழமையான சிவன் கோயில். காவேரி வடக்கு ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற ஒரு அற்புதமான சிவன் கோயில். இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலுடைய முழு விவரமும் இந்த காணொலியில் இருக்க போது வாங்க கோயிலுக்கு போகலாம்.
திருமாந்துறை ஆம்ரவனேஸ்வரர் திருக்கோயில் மிக முக்கியமான ஒரு சிவன் கோயில்னு சொல்லணுங்க. இந்த கோயிலுடைய புராணம்லாம் கேட்டிங்கன்னா அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும், அவ்வளோ அர்த்தம் உள்ளதாக இருக்குங்க. சிவபெருமான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அருள் பாலிக்கிற ஒரு கடவுள்ன்றது இந்த காணொளி மூலயமா உங்களுக்கு தெரிய வரும். இந்த கோயிலுடைய புராணம் மூலயமா உங்களுக்கு தெரிய வரும். இன்னும் இந்த கோயிலில் பல மகான்கள் வந்து இந்த சிவபெருமானை வழிபட்டிருக்காங்க. தேவார பாடல் பெற்ற ஸ்தலம்ங்க. அது மட்டும் இல்லாமல் அருணகிரிநாதர்னால திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலமும் கூட. இங்க இருக்கிற முருகப்பெருமானை பத்தி அவர் பாடியிருக்காரு. இன்னும் இந்த கோயில்ல நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கு. அது அனைத்தையும் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த காணொலியை முழுமையா பாருங்க. நிறைய பேருக்கு பகிர செய்யுங்க. பகிர்றது மூலயமா இந்த கோயிலுடைய அனைத்து விவரங்கள், புராணங்கள், இந்த கோயிலுடைய அழகு, மகிமை, அது அனைத்தும் நிறைய மக்களுக்கு போய் சேரும். இப்போ நம்ம கோயிலுக்கு போலாம் வாங்க. இந்த கோயில் திருமாந்துறை ஆம்ரவனேஸ்வரர் திருக்கோயில் இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற ஸ்தலங்களுள் ஒன்று. திருஞான சம்பந்தர் இந்த கோயிலில் இந்த சிவபெருமானை பத்தி பதிகம் பாடியிருக்காருங்க. அதே மாதிரி அருணகிரிநாதர்னால திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம் கூட காவேரி வடக்கு கரையில இருக்கிற ஒரு அற்புதமான சிவன் கோயிலுங்க. இங்க இருக்கிற சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியா இருக்காருங்க. சுயம்பு அப்படின்னா தானாகவே உருவான ஒரு சிவலிங்கம் அப்படின்னு சொல்லணுங்க. இந்த கோயிலோடைய வரலாறு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற ஸ்தலங்களுள் ஒன்று இது அப்படின்னு சொல்லணும். இந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ இருக்கிற இந்த கோயிலுடைய கட்டமைப்பு சோழர்கள் ஆட்சி காலத்திலிருந்து வந்திருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இங்க ராஜராஜ சோழருடைய கல்வெட்டு குறிப்புகள்லாம் இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்றதுனால பல்லவர்கள் ஆட்சி காலத்துக்கு அந்த காலத்துல இருந்து இந்த கோயிலானது இங்க இருந்திருக்கோங்க.
புராணம் படி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் மிக பழமையானதுங்க. இங்க இருக்கிற சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியா இங்க இருக்காரு. இந்த ஊருக்கு மாந்துறை, திருமாந்துறை அப்படின்னு பேர் வர காரணம் இங்க மாமரங்கள் நிறைய இருந்துச்சு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மான்களுக்கு அருளியவர் இந்த சிவபெருமான் அப்படின்றது இந்த கோயிலுடைய புராணம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இந்த கோயிலில் இருக்கிற இந்த சிவலிங்கம் மீது பங்குனி மாதங்கள்ல சூரிய கதிர் படுதுங்க. அதற்கு காரணம் சூரிய பகவான் இங்க இந்த சுவாமியை வணங்குறார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஏன் இங்க சூரிய பகவான் வந்து இந்த சுவாமியை வணங்குறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு புராணம் இருக்குங்க. விஸ்வகர்மாவுடைய மகளான சம்யுக்யா தேவியை இங்கே சூரியனுக்கு ம திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களும் ரொம்ப நாள் நல்லா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. நாட்கள் ஆக ஆக சூரியனுடைய அந்த உக்கிரம் அதிகமாகுது, அவருடைய வெப்பம் அதிகமாகுது. இதை வந்து சம்யுக்யா தேவியால் வந்து பொறுத்துக்கவே முடியல. அவர்கிட்ட சொல்லி பார்க்குறாங்க, அவர் வந்து குறைச்சிக்கிற மாதிரி தெரியல. தன் அப்பாவிடமும் போய் சொல்றாங்க, விஸ்வகர்மா கிட்டையும் போய் சொல்றாங்க. அவரும் வந்து சமாதானம் பற்றி அனுப்புறாரு. எங்க எங்க முறையிட்டும் நமக்கு வந்து தீர்வு கிடைக்கலன்னு சொல்லி அவங்க ஒரு யோசனையில் அவங்களுடைய நிழலான அந்த நிழலுக்கு உருவம் கொடுக்குறாங்க. அவங்கள மாதிரியே அவங்க தான் சாயாதேவி. அந்த சாயாதேவியை அவங்களுக்கு பதிலாக இங்கே விட்டுட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுறாங்க. மீண்டும் விஸ்வகர்மா இந்த மாதிரி நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சம்யுக்யா தேவிக்கு அறிவுரை கொடுக்குறாரு. சம்யுக்யா தேவி ரொம்ப வருத்தப்பட்டு இங்கே பூலோகத்தில் இந்த இடத்துல வந்து குதிரை ரூபத்தில் வந்து இந்த சிவபெருமானை வணங்குறாங்க. சூரியனுக்கும் வந்து இது சாயாதேவி வந்து சம்யுக்யா இல்லை அப்படின்றது தெரிய வருது. அதனால அவரும் வந்து மனம் வருந்தி ஏன் இப்படி ஆச்சுன்னு விஸ்வகர்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு வந்து இந்த சிவபெருமானை வணங்கி தன் உக்கிரத்தை குறைத்து மீண்டும் அவங்க கூட சேர்ந்து வாழறாருங்க. இது இன்னொரு ஒரு புராணம். இந்த மாந்துறைன்ற பேர் வர காரணத்துக்கு இன்னொரு ஒரு புராணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்க ஒரு மகரிஷி சிவ அபச்சாரம் செய்ததுனால ஒரு மானா பிறக்கிறாரு. யாருக்கு பிறக்கிறாருன்னா அசுர தம்பதி. அந்த அசுர தம்பதியும் அவங்க செய்த பாவத்தினால இங்க மானா வந்து பிறக்கிறாங்க. ரெண்டு மான். அவங்களுக்கு மான் குட்டியா அந்த மகரிஷி பிறக்கிறாரு. அந்த அப்பா மானும் தாய் மானும் போயிட்டு இரை தேடிட்டு வரலான்னு போகும்போது சிவபெருமான் தோன்றி அவங்களுக்கு முக்தி தராரு. என்ன இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி மான் வந்து பசியில தவிச்சிட்டு இருக்கு. அப்போ அம்பாளும் சிவபெருமானும் மானாக வந்து அந்த குட்டி மானுக்கு அவங்க பசி ஆற்றினாங்க. அதன் பிறகு அந்த மானுக்கு முக்தி கொடுத்தாங்க. மீண்டும் வந்து அந்த மகரிஷி அந்த மான் ரூபத்திலிருந்து மகரிஷியா மாறினாரு. அதனால தான் இந்த ஊருக்கு மாந்துறை அப்படின்ற பேர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு ஆதிசங்கரர் வந்து வழிபட்டிருக்காருங்க. இதனால ஆதிசங்கரருக்கு இந்த கோயிலில் சன்னதியும் இருக்குங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போயிட்டு ஒன்று ஒன்றா நம்ம என்னென்னலாம் இந்த கோயிலில் இருக்குது அப்படின்றத நம்ம போய் பார்ப்போங்க.
கோயிலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு குளம் இருக்குங்க. பெருசாக மெயின்டெனன்ஸ் இல்லை, நல்லா தான் இருக்கு. ஆனால் அப்படியே நேராக கோயில், padal petra stalam, மிக பழமையான கோயில். பல்லவர்கள் ஆட்சி காலத்துலேருந்தே இருந்திருக்கணும். ஏன்னா இது வந்து padal petra stalam. அதன் பிறகு சோழர்கள், அப்புறமா நிறைய மன்னர்கள் இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் பண்ணியிருப்பாங்க. கோயிலுக்கு பக்கத்துலேயே இங்கே மிகப்பெரிய ஒரு ஆலமரம், அதுக்கடியில் இந்த குதிரையெல்லாம் வச்சுருக்காங்க. மேபி கருப்பண்ண சுவாமி கோயிலாக இருக்கும். நம்ம போய் உள்ளே போய் பார்க்கலாம். பலிபீடம், நந்தி எல்லாம் கோயிலுக்கு வெளியே இருக்குங்க. கோபுரத்துக்கு மதிலுக்கு வெளியே மூன்று நிலை ராஜகோபுரம். நால்வர் சன்னதி, அதுக்கு மேலே கருப்பசாமி, சூரியன், அம்பாள் சன்னதி. அப்படியே இந்த பக்கம் சுவாமி சன்னதி. சுவாமி அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோங்க. இங்கே ஒரு வேப்ப மரம், ஆம்ரவனேஸ்வரர். நிறைய மாமரங்கள் இருந்த இடம் இந்த இடம். விமானம் பாருங்க, நிறைய சுதை சிற்பங்கள் உங்களால் பார்க்க முடியுது. அக்னி, இந்த மாதிரி இவங்களுடைய சிற்பங்கள்லாம் இருக்கு பாருங்க. அஷ்டதிக்க பாலகர்கள் மேலே, அப்புறம் தட்சிணாமூர்த்தி சிவபெருமானுடைய சிற்பங்கள். ஆதிசங்கரர் இங்கே வந்து வழிபட்டதுனால ஆதிசங்கரருக்கு இங்கே கோஷ்டத்தில் சன்னதி இருக்குங்க. இங்கே பக்கத்தில் நர்த்தன கணபதி பாருங்க, சுதை சிற்பங்கள். விமானத்தில் நடராஜர், சுவாமி மடியில் இருந்த மாதிரி அம்பால. இங்கே தட்சிணாமூர்த்திங்க.
இங்கே விநாயகர் சன்னதிங்க. மேற்கு நோக்கினா மாதிரி மகாவிஷ்ணு. இங்கே பாருங்க சக்கரதான மூர்த்தி, இந்த மாதிரி சிவபெருமானுடைய மூர்த்திகள். முருகப்பெருமானுடைய சன்னதிங்க இந்த சன்னதி. அருணகிரிநாதர்னால திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த பக்கம் தண்டாயுதபாணி சன்னதி, மகாலட்சுமி கஜலட்சுமி சன்னதி. இங்கேருந்து பாருங்க சுவாமி விமானம், கோபுரம், அற்புதமாக தரிசனம்ங்க. அது முருகப்பெருமானுடைய விமானம். அதில் ஆறுமுகராக நிறைய சிற்பம் சிற்பத்தில் இருக்கார். இங்கே பிரம்மதேவர், மேலே சிவபெருமானுடைய அந்த மூர்த்திகள், அங்கே மார்க்கண்டேயரை காப்பாற்றுற மாதிரி, இங்கே வந்து முடிசூத்துற மாதிரி சண்டிகேஸ்வரருக்கு, இங்கே பிச்சாடனரா, இந்த மாதிரி பிரம்மா. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே துர்க்கை அம்மன். இந்த பக்கம் சண்டிகேஸ்வரர் சன்னதி. இது வில்வ மரம் பாருங்க, காயெல்லாம் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு. இது அம்பாள் சன்னதியுடைய விமானம். சூரியன் வழிபட்ட ஸ்தலம் இந்த ஸ்தலம். சூரியனுடைய மனைவி வழிபட்ட ஸ்தலம். மானாமாரி மகரிஷி இங்கே மானா பிறவி எடுத்தார். அந்த மான், குட்டி மானுக்கு சிவனும் பார்வதியும் பாலூட்டிய ஸ்தலம் இந்த ஸ்தலம். அதான் மாந்துறை. மரம், மாமரம் நிறைய இருந்ததுனால ஆம்ரவனேஸ்வரர் திருக்கோயில். சுவாமி விமானம் அற்புதங்க. நம்ம இந்த கோயிலை இப்போ வலம் வந்துட்டோம். நம்ம இப்போது இந்த கோயில் பற்றியான குறிப்புகளோட இந்த காணொலியை நிறைவு பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க ஆம்ரவனேஸ்வரர் திருக்கோயில் திருமாந்துறை திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அற்புதமான பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த கோயிலில் சூரியன், அவங்களுடைய மனைவி ஆதிசங்கரர்னு, திருஞான சம்பந்தர்னு நிறைய பேர் வந்து இந்த சிவபெருமானை வழிபட்டிருக்காங்க. மிக பழமையான மிக முக்கியமான இரநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற ஸ்தலங்களுள் ஒன்று. ஹோப்ஃபுல்லி இந்த காணொலியில் இந்த கோயில் பற்றியான முழு விவரங்களும் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காணொலியாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல கோயிலில் நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.